தொழுகை ஏழைகளுக்கும் கடமை வசதி உள்ளவர்களுக்கும் கடமை தொழுகை ஆரோக்கியமானவர்களுக்கும் கடமை நோயுற்றவர்களுக்கும் கடமை தொழுகையை பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் செல்லவர்கள் நின்று தொழ முடியாவிட்டால் அமர்ந்து தொழுங்கள் அமர்ந்து தொழ முடியாவிட்டால் படுத்தாகினும் நீங்கள் தொழுதாக வேண்டும் நீங்கள் முஸ்லீம் நீங்கள் பயணத்தில் இருந்தால் நான்கு ரக்காத்து தொழுகைகளை இரண்டு ரகத்தாக குறைத்தாகினும் நீங்கள் தொழ வேண்டும் போர்க்காலங்களில் தாக்குதல் எதிர்த்தாக்குதல் நடத்த கடக போர்க்காலங்களில் கூட ஒரு ரக்காத்து தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கிறது கடமைகள் எல்லாம் ஒரு ரக்காத்தாக கூட போர் காலங்களில் நீங்கள் தொழுதாக வேண்டும் இபுன் மஸ்பூத் ரவி அல்லாஹன் அவர்கள் இபுன் அப்பாஸ் ரவி அல்லாஹன் அவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள் என்றைக்கு அல்லாஹ் போர்க்காலங்களில் நீங்கள் தொழுதாக வேண்டும் என்று ஆயத்தை இறக்கினானோ அத்தோடு இந்த உலகத்தில் யாருக்கும் தொழுகை விட அனுமதியே கிடையாது என்றார்கள் அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு கடமை தொழுகை என்பது எந்த ஒரு காரணத்தையும் கூறி தொழுகையை விடுவது மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது ஐம்பது வயது அறுபது வயது ஆகியும் எத்தனையோ இஸ்லாமிய சகோதரிகள் சகோதரிகள் தொழுகையை நினைத்து கூட பார்க்காமல் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் மிகப்பெரிய தவறு மரணிப்பதற்குள் நீங்கள் தொழுக வேண்டும் தொழுகை நிலைநிறுத்த வேண்டும் தொழுகைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தாக வேண்டும் காரணம் நாம் நினைக்கும் பொழுது எல்லாம் செய்கிற இபாதை அல்லாஹு அபுல்லின் தூதரின் மூலம் கடமையாக்கப்பட்ட இந்த இபாதத்தை அல்லாஹ் குறிப்பிட்ட நேரங்களில் நிறைவேற்றுவதற்கு பெயர் தான் தொழுகை திருக்குறானில் ஏராளம் ஏராளம் இறை வசனங்கள் இரண்டாவது அத்தியாயத்தின் எண்பத்தி மூன்றாவது வசனம் அல்லாஹு சொல்கிறான் இஸ்ராயில் மக்களிடத்தில் நான் ஒரு உடன்படிக்கை வாங்கினேன் என்கிறான் அல்லாஹ்

நீங்கள் ஒவ்வொருவரும் தொழுகையை நிலையில் நிறுத்த வேண்டும் இஸ்ராயல் மக்களிடத்தில் அல்லாஹ் ரப்பல் அல்லாஹு வாங்கிய வாக்குறுதி சமூக மக்களுக்கு தொழுகை தொழுகை என்பது எல்லா மனிதர்களின் மீதும் கடமையாக்கப்பட்ட இபாதத் மறுமை நாளில் எல்லோரிடத்திலும் கேட்கப்படுகிற கேள்வி தொழுகையை குறித்து நோன்பு உடல் ஆரோக்கியமான மக்களிடத்தில் தான் நல்லா விசாரிப்பான் ஜக்காத் வசதியுடைய மக்களிடத்தில் நல்லா விசாரிப்பான் ஹஜ்ஜை குறித்து அல்லாஹ் மறுமை நாளில் விசாரிப்பது உடல் ஆரோக்கியமும் வசதி வாய்ப்பையும் யார் ஒருங்கே பெற்றிருக்கிறார்களோ இரண்டும் சேர்ந்து உலகத்தில் வாழ்ந்து யார் ஹஜ்ஜு செய்யவில்லையோ அவர்களை பார்த்து கேட்கிற கேள்வி அல்லாஹ் ரப்பல் நாளமின் மறுமை நாளில் ஆனால் ஹராம் ஹலால் கடமையாக்கப்பட்டு சிறு பிராயத்திலே இருந்து மரணிக்கின்ற வரை ஆண்களிடத்திலும் பெண்களிடத்திலும் அல்லாஹ் கேட்கிற எல்லோரிடத்திலும் கேட்கிற ஒரே இவாத தொழுகை குறித்து மட்டும்தான்